நம்பர் 1 கலெக்ஷன் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கி வந்து கிட்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் கேர்ள்ஸ் கிட்ஸ்க்கு உள்ளது. எஸ் சைஸ் உங்களுக்கு. இது ஃப்ராக் டைப்பு. கிளாத் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஃப்ராகில் ஸ்டிச்சிங்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. சைடில் பாருங்கள், ஓவர்லாக்கோடு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க ஸ்டிச்சிங்கு. அதனால் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது இந்த ஃப்ராகில். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிளாத்தும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு. இதில் உள்ள கலர்ஸ்லாம் பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது, அட்ராக்டிவாகவும் இருக்குது. பிங்க்கு, இங்கு ப்ளூ எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது உங்களுக்கு கலர்ஸில். இது ஒரு ஸ்கை ப்ளூ. இது எஸ் சைஸு. இது ஒரு வயசுலேருந்து 2 வயசு குழந்தைங்க வரைக்கும் போடலாம். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். கலர்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிளாத்தும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த ஃப்ராக்லாம் 3 ஃப்ராக் உங்களுக்கு 250 மட்டும்தான், 250 ரூபா மட்டும்தான் 3 ஃப்ராக்கு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதிலே இது வந்து எம் சைஸ் உங்களுக்கு. இது 2 வயசுலேருந்து 3 வயசு அந்த ரேஞ்ச் வரைக்கும் போடலாம் பசங்களுக்கு. இதுவும் சேம் மெட்டீரியல் உங்களுக்கு. ஓவர்லாக்கோட ஃபினிஷ் பண்ணிவிடுவாங்க. கிளாத் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இதில் உள்ள கலர்ஸ் பாருங்கள். இது வந்து எம் சைஸ் உங்களுக்கு. பிங்க், இது இங்கு ப்ளூ, இது ஒரு பேரட் க்ரீன் உங்களுக்கு. இது ஒரு பர்பிள் கலர். நல்லா அழகாக இருக்குது ஃப்ராக் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பசங்க டெய்லி வேர் போட்டாங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் உள்ள கலர்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது உங்களுக்கு. இதில் எந்த சைஸ் நீங்கள் சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு 3 பீஸ் வந்து 250 மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடு 30 ருபீஸ் ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. இது பாருங்கள், இது ஒரு எல் சைஸ் உங்களுக்கு. இது 3 வயசு அந்த ரேஞ்சில் போடலாம். இதில் உள்ள கலர்ஸும் நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இதில் எந்த சைஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். 3 பீஸ் 250 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். இது பாருங்கள், இது ஒரு எக்ஸல் சைஸ் உங்களுக்கு. இது 3லேருந்து 4 வயசு பசங்க வரைக்கும் வேர் பண்ணலாம். இதில் உள்ள கலர்ஸும் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 3 பீஸ் 250ங்கிறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐட்டம் தேவைப்படுறவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃப்ராக்லாம் 1 வயசுலேருந்து 4-5 வயசு வரைக்கும் செட் ஆகும்.
கிட்ஸுக்கு தேவையான ட்ராயர் ஐட்டமும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இந்த ட்ராயர் ஒரு வயசு பசங்களுக்கு செட் ஆகும். இது பாய் பேபிக்கும் செட் ஆகும், கேர்ள் பேபிக்கும் செட் ஆகும். இந்த ட்ராயர்லாம் நல்ல ஹெவி குவாலிட்டி உங்களுக்கு. கிளாத் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதுவும் ஓவர்லாக்கோட ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஸ்டிச்சிங்கில் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இதில் டிசைன்ஸும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளைனாகவும் இருக்குது, பிரிண்டட் ஐட்டமும் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ட்ராயர் ஐட்டம்லாம் 3 பீஸ் 100 ருபீஸ் வரும். 3 ட்ராயர் உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வரும். இதுலேயும் S, M, L, XL வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. இதுவும் 4-5 வயசு பசங்க வரைக்கும் வேர் பண்ணலாம். ஒரு வயசுலேருந்து 4-5 வயசு வரைக்கும் வேர் பண்ணலாம் பசங்க. நல்ல குவாலிட்டியான கிளாத் உங்களுக்கு, நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும் பசங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு. இதில் ப்ளைனாகவும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, பிரிண்டட்லேயும் கலர்ஸ் இருக்குது. எது பிடிச்சிருக்கோ WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ட்ராயர் ஐட்டம்லாம் 3 பீஸ் 100 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் ஃப்ராக்கோட மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ராகும் ட்ராயரும் சேர்த்து எடுத்தாலும் உங்களுக்கு 30 ருபீஸ் தான் ஷிப்பிங் வரும். பர் கேஜி 30 ருபீஸ் தான் ஷிப்பிங் உங்களுக்கு. நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கிட்ஸ் ஐட்டம் இன்னும் நிறைய நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி ஐட்டம் தேவைப்படுதுன்னு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். இன்னும் நிறைய பாய்ஸ் கிட்ஸ் ஐட்டமும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு இருக்கும். கிளாத் வைஸ் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், ஸ்டிச்சிங்கும் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், கலர்ஸ் டிசைன்ஸும் அட்ராக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. ட்ராயர் பிரிண்டட் டைப்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பசங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதில் எஸ்லேருந்து எல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது ட்ராயரும். 3 பீஸ் 100 ருபீஸ் மட்டும்தான். தமிழ்நாடு ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. இது ஃப்ராக்கோடு நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் 30 ருபீஸ் மட்டும்தான். கிளாத்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எல்லா ட்ராயருமே உங்களுக்கு ஓவர்லாக்கோட ஃபினிஷ் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு தேவைப்படுற சைஸோ வயசோ நீங்கள் மென்ஷன் பண்ணி WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. வித்தின் 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கொரியர் கிடச்சிரும் தமிழ்நாடுக்குள்ளே. இதுவும் பிரிண்டட் கலெக்ஷன் தான். இது size L size, XL size. இது எல்லாமே நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இன்னும் நிறைய நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ட்ராயர்லாம் 3 பீஸ் 100 ருபீஸ் மட்டும்தான். இது ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த ட்ராயர் பிளாக்கில் அதான் டிசைன்ஸ், அந்த ட்ராயரில் உள்ள டிசைன்ஸ் தான் அது. எல்லா கலர்ஸ் டிசைன்ஸுமே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இதில் கிளாத்தும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் எந்த ஐட்டம் வேணும்னாலும் நீங்கள் WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு கிட்ஸ் ஐட்டம் ஏதாவது தேவை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.